நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு வந்து நல்ல ஒரு அருமையான HFல கிராஸ் ப்ரீடான மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. தற்போதைக்கே வந்து நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. நல்ல காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. தலையத்திலே வந்து ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. HFல நல்ல ஒரு கொம்பு சீரில் பார்க்குறக்க ஒரு லட்சணமான மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் மாடுங்க. நல்ல காம்பு இப்பெல்லாம் பாருங்கள், நல்ல சீராக நல்ல நீட்டமான காம்புங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்லா வெயில் கிளைமேட்டெல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய மாடுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. தலையீத்து சினை மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. அவங்களே வந்து சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுப்பாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 70,000 சொல்லியிருக்கிறாங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. தலை ஈத்து சினை மாடுங்க. 6 பல் போட்டிருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி வந்து சுத்தமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 70,000 சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.